வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன ஆச்சுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம முத்து மீனா ஏதோ ஒரு மாதிரியே இருக்கா, அது என்னன்னு கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் பண்ணிட்டே இருந்தான் பாத்தீங்களா. அதுல வந்து ஒரு விஷயம், ஒரு அஹ், மந்திரிக்கிறதுக்கு கூட்டிட்டு போய் சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃப்ரெண்ட் சொல்றான்னு சொல்லி அதையும் பண்ணலாம்னு சொல்லி கூட்டிட்டு போறான். அதுக்காக வீட்டுல வந்து பேசுறான். அப்போ நம்ம ஸ்ருதி என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு வந்து ஒரு நல்ல சைக்காட்டிஸ்ட் கிட்ட போனா நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா நம்ம மீனா சைக்காட்டிஸ்ட்லாம் வேணாம், நம்ம இங்கேயே போய்க்கலாம்னு சொல்லிட்டு அங்க கூட்டிட்டு போயிடுறோம். கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் அந்த அம்மா வந்துட்டு மீனாவை பார்த்துட்டு ஆஹ் கொஞ்சம் முத்து வெளியே இருக்க சொல்லிட்டு, நீ ஏதோ ஒரு விஷயத்த நீ பயங்கரமா மறைச்சு வச்சிருக்க, அது ஒரு நல்ல விஷயத்துக்காகன்னு சொல்லி எனக்கு தோணுது, அந்த விஷயம் உனக்குள்ளேயே இருக்கணும்னு நீ ரொம்ப யோசிக்கிற, அதனாலதான் நீ இப்படி இருக்க, எனக்கு புரியுது, உன் புருஷனோட ஆசைக்காக நான் ஒரு சும்மா கயிறு கட்டிடுறேன், ஆனா இதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கிறது நீயே பாத்துக்கோன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். அப்போ அதே இடத்துக்கு நம்ம சிந்தாமணியும் வர்றாங்கங்க. எதுக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் எப்படி நடக்கும், என்ன மாதிரி நடக்கும்னு சொல்லி கேட்கறதுக்காக வராங்க. இதை பார்த்தா அந்த சாமியா, உங்க பொண்ணுக்கு கல்யாணம் உங்க இஷ்டப்படி நடக்காது, அவங்க இஷ்டப்படிதான் நடக்கும், ஆனா அந்த டைம் நீங்களோ இல்ல உங்க ஹஸ்பண்டோ ஜெயில தான் இருப்பீங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. மீதியை மாத்தியா எழுத முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்புறாங்க. இதுல இருந்து பார்த்தா நம்ம சிந்தாமணியோட பொண்ணும் மீனாவோட தம்பியும் தான் கல்யாணம் பண்ணி போறாங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் முடிச்சுட்டு மீனா வீட்டுக்கு போய் மீனா அப்பயுமே அதே மாதிரி சோகமாவே இருக்கும்போது நம்ம முத்து என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்படி கேட்கும்போது நம்ம மீனா முத்து கிட்ட ரோஹிணியோட பேரு கல்யாணி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு முத்து இதுல என்ன இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். இது மட்டும் இல்லைங்க, ரோஹிணி நம்ம நினைச்ச மாதிரி இல்ல, அவங்களுக்கு ஆல்ரெடி கல்யாணமும் ஆயிடுச்சு, கிருஷ்ணா அவனோட பையனும் சொல்லிட்டாச்சு. இப்போ இதை வந்து ரிவீல் பண்ண மாதிரி நம்மள்ட்ட காமிச்சிட்டு இருக்காங்க. ஆனா நாளைக்கு இது வந்து கனவுன்னு சொல்லிடுவாங்கன்னு தாங்க நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம்.